பாதையில ஒய்யார நட நடந்து அடிகுட்டி ஒத்த வடி பாதையில ஒய்யார நட நடந்து இந்த வெடலப்பைய என்ன கண்டு, இந்த வெடலப்பைய என்ன கண்டு வெக்கப்பட்டு ஓடுறியே. ஒதுங்க உடை இருக்கு, நாம பதுங்க இடம் பக்கம் இருக்கு. ஒத்துக்கிட்டா வாடி புள்ளு கொஞ்ச நேரம், கொஞ்ச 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 நேரம் கொஞ்சி பேசலாம். எட்டு எட்டு வயசு புள்ள பெட்டி ராலே ரெட்டை கட்டி எட்டு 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 வயசு புள்ள பெட்டி ராலே ரெட்டை கண்ணி எட்டு எட்டு வயசு புள்ள பெட்டி ராலே ரெட்டை கண்ணி தொட்டு தொட்டு பேசணும்னா ஏ புள்ள, தொட்டு தொட்டு பேசணும்னா ஏ புள்ள, என்ன கண்டு தூரத்துல ஓடிறியே வா புள்ள, என்ன கண்டு தூரத்துல ஓடிறியே வா புள்ள வா புள்ள வா புள்ள. அடி சால நல்ல கடந்து வாடி சந்த பேட்ட உள்ள வாடி. அப்படி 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 சால நல்ல கடந்து வாடி சந்த பேட்ட உள்ள வாடி உள்ள வாடி ஆள நல்ல கடந்து வாடி. ஆள நல்ல கடந்து வாடி ஆள நல்ல கடந்து வாடி ஓடி போவோம் புதுக்கோட்டை. ஆள நல்ல கடந்து வாடி ஓடி போவோம் புதுக்கோட்டை. அம்மா ஊரா ஊரு விக்கினேசா பேரு, அம்மா ஊரா ஊரு எனக்கு விக்கினேசா பேரு. ஆடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வாத்த நகைய போல ஆடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வாத்த நகைய போல நகைய போல சித்திரம பொண்ண எண்ணி சலையாக சலையாக இந்த ஏ இந்த ஏ இந்தா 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 சித்திரம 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 பொண்ண எண்ணி சலையாக நிக்கிறேன்டி, சித்திரம பொண்ண எண்ணி சலையாக நிக்கிறேன்.
வேண்டி மனசு இருந்தா உனக்கு நல்ல மனசு இருந்தா மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி, மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி, அடியே மலர் விழியே சொத்த கள்ளி தாட்டி, அடியே மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி வாடி, மலர் விழியே சொத்த கள்ளி தாட்டி தாட்டி தாட்டி. ம் அடி கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை, அடி கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை. இவ இவ இடுப்பு சிறுத்த தாளைய மனசு எ மனசு இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இடுப்பு சிறுத்ததால இடுப்பு சிறுத்ததால எ மனசு கிறங்குதடி, இடுப்பு சிறுத்ததால எ மனசு கிறங்குதடி. மனசு இருந்தா உனக்கு நல்ல மனசு இருந்தா மனசு இருந்தா உடையாண்டிப்பட்டி வாடி, மனசு இருந்தா உடையாண்டிப்பட்டி வாடி, அடிய மலர் விழிய சொத்தகளை தாண்டி, அடிய மனசு இருந்தா உடையாண்டிப்பட்டி வாடி வாடி, மலர் விழிய சொத்தகளை தாடி தாடி தாடி. அடி கருமேக குந்தலுக்குமோ கால் கொலுசு சத்தத்துக்கு, அடி கருமேக குந்தலுக்கும் கால் கொலுசு சத்தத்துக்கும், அடி கருமேக குந்தலுக்கும் கருமேக குந்தலுக்கும் கால் கொலுசு சத்தத்துக்கும், அடி கருமேக குந்தலுக்கும் கால் கொலுசு சத்தத்துக்கும், அடி வடிவான வடிவழக உன் வான் குயில் போல் சத்தத்துக்கும், அங்கே போகாத தேசமெல்லாம் நானும் போனதாக அர்த்தமடி, அங்கே காணாத காட்சிகள்லாம் நானும் கண்டதாக அர்த்தமடி, நானும் கண்டதாக அர்த்தமடி. அடி புடிக்க பொழகிடு பழகி நெஞ்ச உருக வைக்கும் உதட்டாளாகி, உடுக்கு உடுக்கு உடுக்க போல இடுப்பழகி நெஞ்ச முருக வைக்கும் உதட்டழகி. அடி பகட்டான சிரிப்பழகனாச்சியா உன்ன ஒரு தடவை பார்க்க கொஞ்சம் நினைக்கும் போது எங்க குலசாமி கோவிலுக்கு நாம கூட்டாக ஒண்ணு சேர்ந்து அங்கே அழகான மழை வாங்கி நாம ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம், மழை ஆட்டம் போட்டு மாத்திக்குவோம். அடி நாவல் பழமே நான் பூசு சந்தனமே. என்னடா அந்த பிள்ளை ஆட நேரம் மட்டும் ஒரு இன்ச்சு இறங்கி இருக்குது. முரட்டு சாப்பாடு. அடியாளில இவளகனடி அரும்பு மீசக்காரனடி, நீ குறும்புத்தனம் செஞ்சு என்ன, ஆடாம நீ குறும்புத்தனம் செஞ்சு என்ன. என்னடா வந்து கீழே வந்து ஆடுறேன், யாருன்னா ஆடணும் விருப்பமா இருக்கோ ஆடுங்கன்னு சொன்னானே, இவன் பாட்டுல மேலேயே நின்று பாடிக்கிருக்கானேன்னு எல்லாரும் எல்லாரோட முகத்திலையும் தெரியுது கவலை. கீழே போறோம் நறுக்கு சுருக்குன்னு நாலு பேருனாலும் ஆட வச்சுட்டு வர்றோம். என்னப்பா? ஆமா, உண்மையாலுமே நாங்கள் கீழே வர்றோம். யார் யாரென்னா நல்லா சந்தோஷமா ஆடணும்னு நினைக்கிறீங்களோ எங்க கூட சேர்ந்து ஆடிக்கலாம் என்பதனை சொல்லி வாங்க கீழே போவோம். அடியாளில இவளகனடி அரும்பு மீசக்காரனடி, நீ குறும்புத்தனம் செஞ்சு என்ன, நீங்க குறும்புத்தனம் செஞ்சு என்ன, உங்களை கொண்டு போவேன் நம்ம ஊரு கருவ காட்டு பக்கம். இந்த சைடு போலாம், அதுக்கப்புறம் யார் யாரன்னா ஆடலாம். ஆமா, நீங்க ஆடுறத வீடியோ எடுத்து நாங்க யூடியூப்ல போட்டுருவோம். நாளைக்கு நீங்க லைவா பார்க்கலாம். வெறும் பொம்பளை ஆளு கூட்டமா இருக்குது, ஆம்பளை ஆளு ஒரு ஆளு காணாமாப்பா. யாருன்னா ஆட விருப்பப்படுறீங்க வாங்க. இதுதான் போல பொட்டெல்லாம் கிடக்குதே. அப்ப நம்ம ஆடுவோமா? அடுத்து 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 அடுத்த ஆளு வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஒடியா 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 ஒடியா. ஆமா, நீங்க வாங்கல, நம்ம ஆடுவோம். ஆடி ஆளுல உலகனடி அரும்பு மீசக்காரனடி, அடியால் இவளகன் அடி அரும்பு மீசக்காரன் அடி, நீ குறும்புத்தனம் செஞ்சு என்ன ஆடாம நீங்க குறும்புத்தனம் செஞ்சு என்ன, உங்களை கொண்டு போவேன் எங்க ஊரு புதுக்கோட்டைக்கு. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. போடு சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாளம் பூமடலே. உண்மையாலுமே இந்த இந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நல்லா கை தட்டுங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க. பயப்படாம வந்து ஆடுதுங்கன்னாக்க இதுக்கு எவ்வளோ திணறு. உன் பேர் என்னத்தா? ஏன் பத்த பத்தாலும் முழிக்கிற நீனு? ஆட தானே கூப்பிட்டோம். உன் பேர் என்ன?
ரஜினி.
ரஜினியா? தர்சினியா?